ஞானானந்தம். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம் நேயர்களே, ஞானானந்தம் பார்க்க போகிறோம். ஒரு குருவிட்ட சிஷ்யர்கள்லாம் சேர்ந்து போய் உங்களை கூட நாங்கள் புனித தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும், உங்கள் தலைமையில் போயிட்டு வரணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அவர் எனக்கு உடல் நிலை சரியில்லைங்கிறதுனால நான் வரல, நீங்கள்லாம் போயிட்டு வாங்க அப்படி சொன்னாராம். அப்போ நீங்கள் இல்லாமல் நாங்கள் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிஷ்யர்கள். அப்போது ஒரு வெள்ளி டப்பாவில் பாகற்காய் ஒன்றை வச்சு என்னோட ஞாபகமாக இதை கொண்டுட்டு போங்க, உங்கள் பக்கத்துலேயே நான் இருக்கேங்கிறத இது நினைவில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு புனித இதுலேயும் நீராடும் பொழுது நதிகளில் இதையும் நீராட்டி கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாராம். சரின்னு எல்லாரும் அந்த ஒவ்வொரு நதியிலையும் நீராடும் பொழுது பாகற்காயும் மூக்கி எடுத்துட்டு பத்திரமா கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். உடனே அது பிரசாதமாக அதை எடுத்து கட் பண்ணி ஒவ்வொரு பீஸாக பிரசாதமாக கொடுத்தாராம் குரு. அவங்க வாயில் போட்டு கசப்பு முகம் வந்து சுழிச்சிருக்காங்க. என்ன புனித நதியிலெல்லாம் முக்கி எடுத்து கொண்டு வந்திருக்கீங்கள்ல, ஏன் இப்படி முகத்தை சுழிக்கிறீங்க அப்படின்னோடனே கசக்குது. அப்போது எத்தனை தான் புனித நதியில் நீராடி கொண்டு வந்தாலும் அதனுடைய குணம் வந்து மாறலை, அப்படியே தான் இருக்குது. அதுபோல தான் நம்மளும் புற சடங்குகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு உள்ளத்தில் மனத்துக்கண் மாசில ஆதல் இருக்கணும்.
மனசில் எண்ணத்தில் தூய்மையாக இருக்கணும். எல்லா உயிர்கள்லேயும் இறைவன் இருக்கிறாரு. அப்போ எல்லா உயிர்களையும் நேசிக்கணும், எல்லா பொருட்களையும் மதிப்பு மரியாதையோடு நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு குரு. சரின்னு கேட்டுக்கிட்டாங்க சிஷ்யர்கள். அது நமக்கு தான் உரியது. காணும் பொருள் அனைத்திலும் கடவுள் இருக்கிறார் அப்படின்னு நினச்சிட்டோன்னா நம்ம வேறு கெட்ட சிந்தனைக்கெல்லாம் போக மாட்டோம். நன்றி நேயர்கள்.